ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வனசா. இன்றைக்கு வந்து மெஹந்தி கிளாஸில் 7வது டே கிளாஸை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகவும் ஒரு அழகான டிசைன். அதே நேரம் வந்து எஸ் வடிவம், மாங்காய் வடிவம் வச்சு தான் நாங்கள் இந்த டிசைன்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். பேசிக்கிலேருந்து போகிறபடியாக நாங்கள் அதாவது ஒவ்வொரு ஒரு டிசைன்களாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. ஏனென்றால் அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல ஒரு வடிவான டிசைன்கள் வந்து பேசிக்கில் தான் இருக்குது. நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சு கொண்டாலே போதும், நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நல்ல ஒரு நீட்டாக உங்களோட மெஹந்தியை போட்டு கொண்டு போகலாம். அதனால் நீங்கள் பேசிக்கிலிருந்து நான் சொல்லித்தர இந்த மெத்தடுகளை நீங்கள் கவனித்து நீங்கள் செய்வீர்களானால் உங்களுடைய மெஹந்தி வந்து நல்லொரு வடிவானதாக இருக்கும். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் மாங்காய் டிசைன் தான் நான் போட்டிருக்கிறேன். இந்த மாங்காய் டிசைனில் நீங்கள் பார்ப்பீர்களானால் கூட தம்லைன் தான் வாரது. அதாவது தம்லைன் ஸ்டில் நான் முதலே உங்களுக்கு படிப்பிச்சிருக்கிறேன். அதாவது பேசிக்கில் வந்து தம்லைன், அதே நேரம் வந்து தம்லைனும் நல்லா குட்டி குட்டியாக நாங்கள் போட வேணும். பெரிய அதாவது பெருசாகவும் போடலாம், சின்னதாகவும் போடலாம். சின்னதாக போடுறது வடிவாக இருக்கும், பெருசாக போடுறதும் வடிவாக இருக்கும். ரெண்டுமே நல்ல ஒரு வடிவான ஒரு தம்லைன்கள் தான், நீங்களே கவனித்து பார்ப்பீர்கள். அதே நேரம் வந்து இந்த ஸ்டில்லும் வந்து ஸ்டில்லும் நல்ல ஒரு வடிவான ஒரு ஸ்டில்லாக இருக்கும். அதாவது நாங்கள் அதாவது ஒரு ஸ்டில்லும் போடலாம். அதே நேரம் நாங்கள் 3-4 தரம் இந்த சுற்றி சுற்றி கொண்டு வந்தால் நல்ல ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்டில்லாக இருக்கும். அதாவது நாங்கள் ப்ராக்டிஸ் செய்ய செய்ய தான் எங்களுக்கு அதற்குரிய பலன்கள் தெரியும். அதாவது ஒவ்வொரு டிசைனும் எப்படி நாங்கள் போடலாம்னு சொல்லி எங்களுடைய கற்பனையிலேயே நாங்கள் போடத்தக்கனையாக இருக்கும். இதில் பாருங்க, நான் முதலாவது படத்தில் பாருங்க, நான் முதலாவது தம்லைன் போட்டுட்டு அதுக்கு பிறகு ஸ்டில் போட்டு அதுக்கு பிறகு நான் ஸ்டில் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் பேசிக்கிலேயே நான் உங்களுக்கு சொல்லி தந்ததான். அந்த ஒவ்வொரு ஒரு மாடல்களும் நாங்கள் தான் டிசைட் பண்ணி நாங்கள் தான் போட வேணும். அடுத்ததில் பாருங்க, அடுத்ததில் நான் ஃபுல்லாகவே தம்லைன் தான் போட்டிருக்கிறேன். தம்லைன் போட்டு அதுக்கு பிறகு அந்த குட்டி குட்டி தம்லைன் போட்டு பெரிய தம்லைனும் போட்டிருக்கிறேன். இப்போ அதுக்கு பிறகு டாட்ஸுகள் வச்சிருக்கிறேன். அதாவது அந்த நான் முதலே சொன்னதான், அதாவது நாங்கள் தான் திருப்பி அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன்களை வச்சு கொண்டு தான் நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக நாங்கள் செய்து கொண்டு போக வேணும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு மாடல்களை வச்சுக்கொண்டே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கொண்டே இருங்கோ. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு கையின் நல்ல ஒரு பரிமாணத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அதாவது ஒவ்வொரு ஒரு டிசைனுகளும் எப்படி எப்படி செய்கிறான்னு நீங்களே அதாவது டிசைட் பண்ணி நீங்களே போடுவீங்கள். அதனால் நீங்கள் ஒவ்வொரு ஒரு ஒர்க்குகளையும் நல்ல ஒரு நீட்டாக செய்ய வேணும். இங்கே அதுதான் முக்கியமாக தேவைப்படுது. நாங்கள் செய்கிற ஒர்க்குகள் நல்ல ஒரு நீட்டாக இருக்கணும். நல்ல ஒரு நீட்டாக இருந்தால் தான் எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கு போகத்தக்கனையாக இருக்கும். நீங்கள் அந்த நீட் இல்லாமல் நீங்கள் செய்வீர்களானால் உங்களால் அந்த இந்த அதாவது இந்த மெஹந்தி ஃபீல்டில் வந்து உங்களால் நிலைச்சு நிற்க முடியாது. ஏனென்றால் இப்போ வந்து நிறைய நிறைய பேர் இந்த மெஹந்தி டிசைன்கள் செய்கிற நம்புக்குகள் ஒவ்வொரு தட்ட குவாலிட்டியையும் பார்த்து தான் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் செய்ய, அதாவது எங்களுக்கு ஓர்டர்கள் வரும். அதனால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் செய்ய தொடங்கிட்டோம்னா எங்களுக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோக்களும் நான் போட்டுக்கொண்டு இருப்பேன். நீங்கள் பார்த்து பயன்பெற்று கொள்ளலாம். அது மட்டுமில்லை, நாங்கள் வீட்டில் இருந்தபடி முன்னேறுவதற்குரிய வழிகளை தான் என்னுடைய Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலினூடாக நான் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். அதே நேரம் வந்து டெய்லரிங் கிளாஸும் போய்கொண்டிருக்குது, பேசிக்கிலேருந்து போய்கொண்டிருக்குது. அதை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இப்போ நீங்கள் வெளியில் போய் நீங்கள் அதாவது நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் பழகணுமெண்டா குறைஞ்சது ஒரு 6-7 மாதமாவது ஆகும். அதே நேரம் வந்து உங்களுக்கு செலவும் கூடுதலாக இருக்கும். அப்படி இருக்க உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு பிரயோசனமான கிளாஸாகத்தான் இருக்க போது. நாங்கள் வீட்டில் இருந்தபடியே சின்ன சின்னனாக நாங்கள் இதுகளை செய்து செய்து பழகிட்டோம்னா எங்களுக்கு சுகமானதாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் பழகிட்டு நாங்கள் என்னென்று எல்லாம் ஒரே நேரத்தில் செய்கிறாண்டு. ஒரே நேரத்தில் எப்பவுமே வராது ஓர்டர்கள் வந்து. முதல் அதாவது டெய்லரிங் ஆர்டர் வந்துச்சுன்னா உங்களுக்கு சாரி அயனிங் பண்ணுற வேலை வரும். அதனால் நீங்கள் சாரி அயனிங் பண்ணுறதை நீங்கள் பழகி வச்சிருக்கிறது நல்லது. அடுத்ததாக நான் உங்களுக்கு சாரி ப்ளீட்டிங் பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதாவது எவ்வாறு நாங்கள் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அளவெடுத்து எவ்வாறு செய்வது, அதே நேரம் வந்து நார்மலாக நாங்கள் செய்கிறது இந்த மாதிரின்னு சொல்லி உங்களுக்கு நான் அதாவது நான் எப்படி எந்த மெத்தடில் செய்கிறேனோ அந்த மெத்தட்டை நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதை வச்சு நீங்களும் உங்களுடைய அதாவது வீட்டில் இருந்தவாறு எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்குரிய வழிவகைகளை தான் என்னுடைய Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலின் ஊடாக நான் ஒன்று ஒன்றாக செய்து கொண்டு போகிறேன். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த மெஹந்தி டிசைன்கள் வந்து நான் செய்து கொண்டு போகிறேன். அடுத்ததாக வந்து நாங்கள் மெஹந்தி கோணில் நாங்கள் செய்ய போகிறோம். இது செய்து அதாவது இது பேசிக்காக நாங்கள் செய்து எல்லாம் முடிச்சிட்டோம்டா அதான் அடுத்த கட்டம் நாங்கள் அதாவது மெஹந்தி கோனில் செய்கிறோண்டா இப்போ நாங்கள் இங்கே வெளிநாடுகளில் வந்து வேண்ட இல்லாது. அதனால் நான் அந்த டம்மி கோன் மாதிரி கொண்டு நான் செய்கிறதுக்கு இணைச்சிருக்கிறேன். அந்த டம்மி கோன் உங்களுக்கு நான் அப்பைக்க செய்து காட்டுறேன் என்ன மாதிரி செய்கிறேன். அந்த டம்மி கோன் எல்லாராலையுமே செய்ய முடியும். டம்மி கோன் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அந்த டம்மி கோனை நீங்கள் நார்மலாக நாங்கள் இப்போ மெஹந்தி கோன் எப்படி நாங்கள் போடுவோமோ அதே மாதிரி தான் நாங்கள் அதிலேயும் நாங்கள் செய்ய போகிறோம். ஆனால் என்ன, இந்த கலர்கள் ஒன்று தான் வராது, அவ்வளோதான் வித்தியாசம். நான் உங்களுக்கு செய்து காட்டும்போது நீங்கள் அதை வச்சு நீங்கள் போட்டு பழகி கொள்ளலாம். அதுக்கு பிறகு நீங்கள் மெஹந்தி கோனை வேண்டி நாங்கள் அதாவது எங்களுக்கு ஒவ்வொரு தினங்களுக்கு போகும்போது நாங்கள் நேரடியாகவே நாங்கள் போட்டு கொண்டு போகலாம். அதனால் ப்ராக்டிஸ் பண்ண வேணுமென்ற அவசியம் இல்லை அந்த கோனுக்கு. ஏன்னடா நாங்கள் ஏற்கனவே டம்மி கோனை வச்சு செய்யத்தானே போகிறோம். அப்போ அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண தேவையில்லை. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பேசிக்கிலேருந்து நான் இந்த சொல்லித்தர இந்த டிசைனுகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதே நேரம் வந்து டம்மிலையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு அதாவது ஒரிஜினல் கோனை வேண்டி உங்களுக்கு போட்டு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெண்டா இப்போ நாங்கள் டம்மி கோன் செய்கிறதும் ஒரிஜினல் கோனும் ஒரே மெத்தடில் இருக்க போது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். உங்களுக்கு நான் அந்த டம்மி கோன் செய்து நாங்கள் போடுற வழியை நான் உங்களுக்கு அதாவது அந்த பேசிக்கை நான் முடித்த பிறகு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் என்ன மெத்தட்னு சொல்லி, நீங்களும் அதை பார்த்து பயன்பெற்று கொள்ளலாம். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதாவது எவ்வளோத்துக்கு எவ்வளவு எங்களுடைய செலவுகளை நாங்கள் சுருக்கி கொள்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு எங்களால் அந்த ஃபீல்டை நல்லபடியாக நாங்கள் செய்து கொண்டு போக முடியும். அதாவது வீட்டிலேருந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு கைத்தொழிலாக செய்யும் போது எங்களுக்கு அதாவது எங்களுக்கு பண கஷ்டம் கொஞ்சம் இருக்கும். எவ்வாறு நாங்கள் இந்த பணத்தை நாங்கள் மீட்டெடுக்க போகிறோம்னு சொல்லி அந்த பிரச்சனை ஒரு பக்கத்தால் இருக்கும். இப்போ எங்களுக்கு அதுக்குரிய பணத்தை எங்களுக்கு போடுறதுக்கு இல்லாமல் இருக்கும். அப்போ அப்படி இருக்க நாங்கள் வீட்டில் இருக்கிறத நாங்கள் வச்சு நாங்கள் அதை செய்யத்தக்கனையாக இருக்க வேணும். அதாவது இப்போ மெஹந்தி கோனண்டா மெஹந்தி கோனுக்கு அதாவது மெஹந்தி கோனோட ஒத்ததாக இன்னொரு அதாவது டம்மி அதை அப்படி நாங்கள் செய்து போட வேணும்னு சொல்லி தான் நானும் நினைச்சு கொண்டிருந்தேன். நான் எப்படி செய்யலாம்னு சொல்லி நான் யோசித்து கொண்டிருந்த போது தான் எனக்கு இந்த ஐடியா வந்தது. இந்த ஐடியாவை நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது நீங்கள் வீட்டில் இருந்தவாடியே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு மெஹந்தி கோன் இல்லாமல் மெஹந்தி கோன் மாதிரி ஒன்றை வச்சு நாங்கள் கையில் அதாவது போட்டு பழகிறோம். அதுதான் அந்த அந்த ரகசியத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். மிகவும் ஒரு பிரயோசனமாக இருக்கும். உண்மையில் ஒவ்வொரு வேர்க்களும் நாங்கள் தான் கண்டுபிடிக்க வேணும், நாங்கள் முயற்சி செய்யணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் அடுத்த கட்டத்துக்கண்டு நாங்கள் சிந்தித்து கொண்டு போய்க்க தான் ஒவ்வொரு ஒரு ஐடியாவாக எங்களுக்கு வரும். அதனால் நீங்களும் யோசித்து ஒவ்வொரு ஒரு அதாவது ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் எடுத்து வையுங்கள். இப்போ வந்து நிறைய அதாவது இன்டர்நெட் வசதிகள் நிறைய வந்துட்டுது. அதுகளில் நீங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் நீங்கள் படிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நாங்கள் எவ்வாறு நாங்கள் அந்த முன்னேற்ற பாதையை நாங்கள் தெரிவு செய்கிறோமோ அதன்படி தான் எங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் என்பதை நாங்கள் கருத்தில் வச்சிருக்கணும். நாங்கள் எந்த நிலைக்கு போகணுமென்றதை நாங்கள் தான் டிசைட் பண்ணி நாங்கள் போகணும். அதனால் நீங்கள் உங்களுக்குரிய நீங்கள் என்ன வேலையை நீங்கள் செய்ய வேணும்னு சொல்லி நீங்கள் தான் முடிவெடுக்க வேணும். அதாவது எங்களுடைய வாழ்க்கைக்கு உகந்ததான ஒரு முடிவைத்தான் நாங்கள் எடுக்கணும். அதே நேரம் வந்து எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தத்தக்கனையாக இருக்கணும். அதை நாங்கள் பார்த்து எடுத்துட்டோம்னா நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். ஏனென்றால் நிறைய பெண்களுக்கு வந்து எவ்வாறான கைத்தொழிலை தேர்ந்தெடுப்பது என்று சொல்லி நிறைய அவர்களுக்கு குழப்பம் இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் இப்போ பாருங்க, மெஹந்தி போடுற எல்லாம் வந்து நல்ல ஒரு ஈஸியான, அதாவது நீங்கள் பேசிக்காக பழகிட்டீங்கன்னா நல்ல ஒரு ஈஸியானதாக இருக்கும். இதுலேயும் நீங்கள் அதாவது நிறைய காசு போட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் வந்து நீங்கள் டெய்லரிங்கை எடுத்து பார்த்தாலும் டெய்லரிங்குக்கு நிறைய காசு போட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் நீங்கள் மேக்கப் எடுத்து பார்த்தீங்கன்னா மேக்கப்புக்கும் உங்களுக்கு அதாவது செலவு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட செலவாக இருக்கும். அப்போ அதனால் வந்து நீங்கள் முதல் செலவில்லாத ஒரு கைத்தொழிலாக நீங்கள் எடுத்து பாருங்கோ. அதாவது டெய்லரிங்கு, மெஹந்தி போகிற எல்லாம் உங்களுக்கு செலவு இல்லாத ஒரு அது இல்லாதது. அதனால் நீங்கள் அதை முதல் தெரிவு செய்து அதில் எடுத்து போட்டு நீங்கள் அடுத்ததாக அந்த காசை வச்சுக்கொண்டு நீங்கள் அடுத்ததுக்கு நீங்கள் போகலாம். இப்போ நான் போன அதே மெத்தடை தான் நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். முதலாவது நாங்கள் அதாவது மேக்கப்புக்கு ரங்காமல் முதலாவதாக நாங்கள் டெய்லரிங்கு இல்லாட்டிக்கு மெஹந்தி போடுறதுக்கு நாங்கள் ரங்கிட்டு அதில் கொஞ்சம் நாங்கள் காசை சேமித்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் அதாவது மேக்கப்புக்கு நாங்கள் போகலாம். அப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நான் போன அந்த மெத்தடை தான் நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். உங்களுக்கும் அது பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள். இந்த வீடியோ இதோட முடிகிறது. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.